விழிப்புணர்வு பாடல். நிறைய பாடல்களை எழுதி நம்முடைய முன்னே சலாம் எஃப்எம்ல பாடியிருக்கேன். வணக்கம் வணக்கம் பாடல்.
சூப்பர். சோ கோவிந்தராஜன் அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாச்சு. So I'm giving the stage to him. பெருசா ஒரு ஓ போடுங்களேன்.
வாழ்ந்து மறைந்த வள்ளுவனும் பாரதியும் இன்றும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருப்பது எழுதிய தமிழால்தான் என்பதை யாராலும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அதுபோல் நாமும் பெருமைப்பட வேண்டும் என்றால் தமிழை மறவாமல் போற்றி காத்திடுவோம், வளர்த்திடுவோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் இப்பொழுது தமிழ் உணர்வு பாடலை பாடப் போகின்றேன். வானத்தில் சுடர்விடும் சூரியன் போலே ஆனந்த புன்னகை முகம் நிறைய, வானத்தில் சுடர்விடும் சூரியன் போலே ஆனந்த புன்னகை முகம் நிறைய, வாருங்கள் தமிழர்கள் அனைவருமே ஒன்றாய் சேர்ந்து நாம் தமிழையும் வளர்த்திடவே. வாருங்கள் தமிழர்கள் அனைவருமே ஒன்றாய் சேர்ந்து நாம் தமிழையும் வளர்த்திடவே. வண்ண வண்ண பூக்கள் ஒரு மாலையாகுது, அட வண்ண தமிழ் மெட்டு தானே வாழ்த்து கூறுது. என்ன என்ன இனிக்குது இந்த நாளிலே, உங்க எல்லோருடைய வருகையும் தானே இனிக்குது. தமிழ் மக்கள் பண்பாடு பூத்து குலுங்குது, தமிழ் மக்கள் பண்பாடு பூத்து குலுங்குது. நம் தமிழ் மண்ணின் வாசம் எங்கே கம கமக்குது. ஏலாலங்கடி ஏலாலங்கடி ஏலாலங்கடியே, தெல்லாலங்கடி தெல்லாலங்கடி தெல்லாலங்கடியே, போடு ஏலாலங்கடி ஏலாலங்கடி ஏலாலங்கடியே, தெல்லாலங்கடி தெல்லாலங்கடி தெல்லாலங்கடியே. நம் சாலாம் எஃப்எம் நடத்துகின்ற நிகழ்வினிலே நம் தமிழ் உறவு அனைத்தையும் ஒன்று சேர்த்தது. நம் சாலாம் எஃப்எம் நடத்துகின்ற நிகழ்வினிலே நம் தமிழ் உறவு அனைத்தையும் ஒன்று சேர்த்தது. நம் தமிழ் உணர்வை வளர்த்திட இதுவும் அங்கே இங்கு நல்லதொரு காலமாக இருக்குதுங்கோ. நம் தமிழ் உணர்வை வளர்த்திட இதுவும் அங்கே இங்கு நல்லதொரு காலமாக இருக்குதுங்க. போடே ஏலாலங்கடி ஏலாலங்கடி ஏலாலங்கடியோ, ஒரு தெல்லாலங்கடி தெல்லாலங்கடி தெல்லாலங்கடியோ, போடே ஏலாலங்கடி ஏலாலங்கடி ஏலாலங்கடியோ, ஒரு தெல்லாலங்கடி தெல்லாலங்கடி தெல்லாலங்கடியோ. நம் தமிழர்கள் அனைவரும் சந்திக்கையிலே இங்கு நல்லதொரு தமிழிலே பேசிடுங்களே. நம் தமிழர்கள் அனைவரும் சந்திக்கையிலே இங்கு நல்லதொரு தமிழிலே பேசிடுங்களே. உங்கள் பிள்ளைகளை வளர்க்கின்ற விதங்களிலே நம் தமிழ் உணர்வை ஊட்டியுமே வளர்த்திடுங்க. உங்கள் பிள்ளைகளை வளர்க்கின்ற விதங்களிலே நம் தமிழ் உணர்வை ஊட்டியுமே வளர்த்திடுங்க. போடே ஏலாலங்கடி ஏலாலங்கடி ஏலாலங்கடியோ ஒரு தில்லாலங்கடி தில்லாலங்கடி தில்லாலங்கடியோ போடே ஏலாலங்கடி ஏலாலங்கடி ஏலாலங்கடியோ ஒரு தில்லாலங்கடி தில்லாலங்கடி தில்லாலங்கடியோ. இங்கு வந்திருக்கும் தமிழர்கள் அனைவருமே உங்கள் வாழ்த்துக்களால் தமிழையும் வாழ்த்துங்கள். இங்கு வந்திருக்கும் தமிழர்கள் அனைவருமே உங்கள் வாழ்த்துக்களால் தமிழையும் வாழ்த்துங்களே. உங்கள் வாழ்த்துக்களை பெற்று தமிழ் வளர்ந்திடவே, உங்கள் வாழ்த்துக்களை பெற்று தமிழ் வளர்ந்திடவே நம் மனதார நாமளுமே போற்றிடுவோம், நம் மனதார நாமளுமே போற்றிடுவோம். போடே ஏலாலங்கடி ஏலாலங்கடி ஏலாலங்கடியோ ஒரு செல்லாலங்கடி செல்லாலங்கடி செல்லாலங்கடியோ போடே ஏலாலங்கடி ஏலாலங்கடி ஏலாலங்கடியோ ஒரு செல்லாலங்கடி செல்லாலங்கடி செல்லாலங்கடியோ. நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. சோ கோவிந்தராஜன் அவர்களுக்காக ரேடியோ சலாமின் ஒரு அன்பு பரிசு கொடுக்கறதுக்காக நிவி வந்திருக்காங்க. அடுத்ததா ஸ்ட்ரைக்கர்ஸ் டான்ஸ் குரூப்ல இருந்து இன்னொரு ஸ்பெக்டாகுலர்.